Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா soft-ஆ சூப்பராக இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறமும் நல்லா soft-ஆ இருக்கும். நல்லா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூர்ணம்லாம் நல்லா ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கேங்க. இது வந்து நம்ம ஒரு கடாயில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா soft-ஆ இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் இந்த மாவில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணி எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்து அதுக்கப்புறமா ஊற்றுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா soft-ஆ இருக்கும். நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் விட்டு நம்ம கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குங்க. ஆறுன உடனே நெய் விட்டு நம்ம கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா soft-ஆ நல்லா வந்திருக்கு பாருங்கள் மாவு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா soft-ஆ பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. உள்ளே வைக்கிறதுக்கு பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் சூடாகனோடனே முந்திரி வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ முந்திரி வந்து நல்லா செவுக்க வச்சுக்கலாம். இப்போ முந்திரி நல்லா செவந்த உடனே துருவன தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காவும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அந்த நெய்லேயே நல்லா வறுத்துக்குங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுத்துட்டு வெல்லம் போட்டுக்கலாங்க. வெல்லம் வந்து நான் நல்லா நசுக்கிட்டு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவள்தாங்க, சூப்பராக பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம மாவு வந்து எடுத்து உங்கள்கிட்ட இது மாதிரி கொழுக்கட்டை செய்கிற மோல்டு இருந்ததுன்னா நீங்கள் மோல்டில் வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கையிலேயே கூட பண்ணிக்கலாம். இது மாதிரி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மோல்டில் வச்சு உள்ளே பூரணம் வச்சு எடுத்தால் சூப்பராக நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுங்க. இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஒரு இட்லி குண்டாவில் வந்து அடியில் தண்ணி ஊற்றிருக்கேன். மேலே இட்லி தட்டில் வந்து நெய் தடவிக்குங்க. நெய் தடவிட்டு இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைலாம் வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் தனித்தனியாக வச்சுக்குங்க. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்தால் சூப்பராக கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா soft-ஆ இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து பாருங்கள், அந்த பூர்ணம் வந்து நல்லா ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye. Happy Vinayagar Chaturthi.